தவெக கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் நிறைவடையவும் செஞ்சிருச்சு. இந்த ஒரு வருஷத்தில் தவெக கட்சி மக்களுக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தொகுத்து ஒரு சிறப்பு வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருந்தாங்க. அதனோட தொடர்ச்சியாக கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஆண்டு விழா மாதிரியும் கொண்டாடினாங்க. அந்த நிகழ்ச்சியில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இப்போ ட்ரெண்டிங் டாப்பிக்காகவே போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பற்றி நிறைய பேர் நிறைய விதமாக பேசிட்டாங்க. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அந்த நிகழ்ச்சியில் இதுவரை எந்த கட்சியினரும் தங்களோட தேர்தல் வியூக வகுப்பாளரை நேரடியாக மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்தினதில்லை. ஆனால் தவெக தலைவர் விஜய் பிரசாந்த் கிஷோர் அவர்களை மேடைக்கே அழைத்து, இவர் தான் எங்களோட தேர்தல் வியூக வகுப்பாளர், இவரோட சேர்ந்து தான் நாங்கள் பணி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத மக்கள் முன்னாடி நேரடியாக அறிமுகப்படுத்தி வெளிப்படுத்தியிருப்பார். பிரசாந்த் கிஷோரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி விஜய் அவர்களை கண்டிப்பாக நான் வெற்றி பெற வைப்பேன், தவெக கட்சிக்காக நான் வேலை செய்ய போகிறது பணத்துக்காக மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டோட புதிய நம்பிக்கையாக விஜய் அவர்கள் இருக்கிறாரு, அத்தனை பேரோட நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜில் பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி இதுக்கு முன்ன எந்தெந்த கட்சிக்கெல்லாம் தேர்தல் வியூக வகுப்பாளராக நான் இருந்திருக்கிறேன், அவங்களோட வெற்றியில் என்னோட பங்கு எவ்வளோ இருக்குங்கிறதெல்லாம் இலைமறை காய்மறையா லைட்டாக சொல்லியிருப்பாப்புல. சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக வெற்றி பெறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்ததே பிரசாந்த் கிஷோர் தான் அப்படிங்கிறத ஆதவ் அர்ஜுனா அவர்களே இந்த ஆண்டு விழாவில் வெளிப்படையாக பேசியிருந்திருப்பார். திமுகவோட இந்த மாபெரும் வெற்றிக்கு அப்புறமா பிரசாந்த் கிஷோர் அதிமுகவோட அடுத்து இணைய போறார் அப்படிங்கிற தகவல் வெளியான நிலையில சட்டுன்னு ரூட்டை மாற்றி தவெக பக்கம் வந்துட்டாரு. சரி, பிரசாந்த் கிஷோர் தாவேக்கால இருக்கிறதுனால தமிழக வெற்றி கழகத்துக்கு என்ன பயன்? கோடிக்கணக்கான மக்களோட மனசை மக்களோடு பயணிக்கிற ஒரு அரசியல் கட்சி தலைவரால் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரால் அதை எப்படி சரியா புரிஞ்சுக்கிட முடியும்? அப்படி என்ன இவர் பண்ணிட போறாரு அப்படின்னு பல கேள்விகள் இதை சுற்றி நகர்ந்துகிட்டு இருக்கு. ஆனால் ரியாலிட்டி என்னன்னா, போராட்ட களத்தில் நின்று மக்களோட போராடி மக்களுக்காகவே பயணிக்கிற கட்சிகள் தமிழ்நாட்டில் எத்தனையோ இருக்குது. உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளை சொல்லலாம், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை சொல்லலாம், அப்புறம் நமக்கே தெரியாத நிறையா சின்ன சின்ன கட்சிகள்லாம் கூட இருக்குது. நான் ஏன் இந்த கட்சிகளோட பேரெல்லாம் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, இவங்க தான் மக்கள் பிரச்சனைக்காக அதிகம் போராடக்கூடிய கட்சிகளாக இருக்கும். மற்றபடி திமுக, அதிமுக, பாஜக, தாவேக்கான்னு பெரிய கட்சிகளாக நமக்கு தெரிஞ்ச கட்சிகள்னு சொல்லக்கூடிய இவங்க எல்லாருமே மக்களுக்கு நல்லா தெரிஞ்ச பெரிய பெரிய பிரச்சனைகளை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க, அதுக்கு எதிராக மட்டும்தான் போராடுவாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் மென்ஷன் பண்ண கட்சி எல்லாருமே உங்கள் ஊரில், ஏன் உங்கள் தெருவில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைக்கு கூட குரல் கொடுக்கறதுக்கு ரெடியாக வந்து நிற்பாங்க. ஆனால் என்ன பயன்? அப்படி ஆட்களை நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. அப்படி ஒரு கட்சி இருக்கான்னு கூட நமக்கு தெரியாது. இதுதான் ரியாலிட்டியும் கூட. இன்னைக்கு ரியாலிட்டியில் டிஜிட்டல் தான் எல்லாமே. நம்ம என்ன பொருள் வாங்கணுன்றதுல இருந்து யாருக்கு ஓட்டு போடணுன்றது வரைக்கும் எல்லாத்தையும் இந்த டிஜிட்டல் தான் முடிவு பண்ணுது. இந்த ஆன்லைன் உலகத்தில் ஒரு சின்ன தப்பை இந்த உலகத்திலேயே மன்னிக்க முடியாத குற்றமாகவும் நம்ப வைக்க முடியும். மன்னிக்கவே முடியாத குற்றத்தை கூட இதெல்லாம் ஒரு தப்பா அப்படின்ற மாதிரியும் நம்ப வைக்க முடியும். அப்படியான உலகம் தான் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. உலக அரசியலில் கூட அமெரிக்காவில் ட்ரம்ப் மேலே நிறைய வெறுப்பு இருந்துச்சு. சொல்லப்போனால் ட்ரம்ப் இந்த தேர்தலில் ஜெயிக்கவே மாட்டார் அப்படிங்கிறது தான் மெஜாரிட்டி பர்சன்டேஜ் சொன்னது. ஆனால் ரியாலிட்டி எலன் மஸ்க் ட்ரம்ப்போட கை கொடுத்தாரு. அவரோட எக்ஸ்தலத்தை முழுக்க முழுக்க ட்ரம்ப்கான பிரச்சார தளமாக மாற்றினார். அமெரிக்கா மக்களுக்கு என்ன வேணும், அவங்களுக்கு எது பண்ணால் பிடிக்குன்ற டேட்டா ஃபிங்கர் டிப்ஸில் எலான் மஸ்க் கிட்ட இருந்துச்சு. மக்களுக்கு எது பிடிக்குமோ அதை பற்றியே திரும்ப திரும்ப ட்ரம்ப்பை பேச வச்சு கடைசியாக ப்ரெடிக்ஷன் எல்லாத்தையுமே பொய்யாக்கி ட்ரம்ப்பை ஜெயிக்க வச்சு இன்னைக்கு எலான் மஸ்கும் கூட்டு சேர்ந்து வேற லெவலில் ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரியான ஒரு விஷயம்தான் தாவேகாக்கு பிரசாந்த் கிஷோர் பண்ண போகிறது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு திமுக பத்து வருஷத்துக்கு அப்புறமா ஆட்சியை பிடிச்சதுக்கு ரொம்பவே முக்கியமான காரணம் அவங்களோட தேர்தல் பிரச்சாரம், தேர்தல் வாக்குறுதிகள் தான். அதில் பாதிக்கு மேலே இன்னும் நிறைவேற்றலை அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனால் அவங்களோட தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாமே கவர்ச்சிகரமான திட்டங்களாக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு துறை சார்ந்த மக்களும் மகளிர், மாணவர்கள்னு நிறைய பேருக்கு இனி வாழ்க்கை வாழ்றது ரொம்பவே சுலபண்டா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கான கவர்ச்சிகரமான திட்டங்களை மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்தினாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா மகளிர் உரிமை தொகை எலெக்ஷன் பிரச்சாரத்திலேயே பொத்தாம் பொதுவாக குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தகுதியான நபர்கள் அப்படிங்கிறதுல யார் யார் வருவாங்க, எத்தனை பேருக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிற லிஸ்டெல்லாம் அவங்க அப்போ சொல்லவே இல்லை. மகளிர்கள் பேருந்தில் இலவசமாக பயணம் செய்யலாம்னு சொன்னாங்க. ஆனால் அது குறிப்பிட்ட பேருந்துகளில் மட்டும்தான் போக முடியும், எல்லா பேருந்துகளையும் இலவசமாக பயணம் செய்ய முடியாது அப்படிங்கிறதையும் அப்போ சொல்லலை. வார்த்தைக்கு வார்த்தை எல்லா திட்டங்களையும் எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கிற மாதிரியான கவர்ச்சிகரமான வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எல்லா திட்டங்கள்லையும் ஒரு இக்கு வச்சாங்க. சில திட்டங்களை செயல்படுத்தவே இல்லை. சொல்லப்போனால் நிறைய விஷயங்களை மறந்தும் போயிட்டாங்க. திமுக சொன்ன தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாமே ரொம்பவே கவர்ச்சிகரமான திட்டங்களாக இருந்துச்சு. இந்த திட்டங்களை வகுத்து கொடுத்தது எல்லாமே பிரசாந்த் கிஷோரோட டீமாக இருக்கலாம். அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் தாவேகாவுக்கும் அவர் பண்ண போறாரு. எல்லாருமே சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறோம். அரசியலில் பெருசாக ஈடுபாடு இல்லாட்டினாலுமே கூட, எல்லா விஷயத்துக்கும் கருத்து தெரிவிக்கலனாலுமே கூட கண்டிப்பாக ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுங்கிறது இருக்கும். கமெண்டே பண்ணாட்டினாலும் அட்லீஸ்ட் ஒரு லைக் மூலமாகவாச்சுனாலும் ஒரு பொலிட்டிக்கல் சார்ந்த விஷயத்துக்கு எதிர்ப்போ அல்லது ஆதரவோ நம்ம தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த ஒரு டேட்டாவோட அடிப்படையில் தான் பிரசாந்த் கிஷோரோட டீம் தாவேகாவுக்கு வேலை செய்ய போகுது. விஜய் கிட்ட மக்கள் எந்த ஒரு விஷயத்தை வெறுக்கிறாங்க, எந்த ஒரு விஷயத்துக்கு விஜய் கிட்ட ஆதரவு அதிகமாக இருக்குது, எதெல்லாம் பண்ணால் பேலன்ஸ் இருக்கிற மக்களையும் கவர முடியும் அப்படின்னு பலவிதமான ரிசர்ச் மேற்கொண்டு தாவேகாவை மக்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு கட்சியாக மாற்றுறாங்களோ இல்லையோ, மக்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கட்சி அப்படிங்கிற மாதிரியான தோரணையை உருவாக்கிடுவாங்க. இந்த ஒரு பிம்பம் தாவேகாவோட மதிப்பை கூட்டும். கட்சி ஆரம்பித்த வெறும் ஒரு வருஷத்தில் வேற எந்த நடிகர்களும் சமீபத்தில் கட்சி ஆரம்பித்து இந்த ஒரு வளர்ச்சியை கண்டதில்லை. ஆனால் தாவேகா அப்படியே மூணு மடங்கு வேகத்தில் முன்னேறிட்டு போய்கிட்டே இருக்குது. காரணம் இதுதான். இந்த ஒரு கான்ஃபிடென்ஸாக தான் விஜய் அவர்கள் பெருசாக எந்த ஒரு கல அரசியலும் பண்ணாமல் முக்கியமான ஈவெண்ட் நடத்துறது, முக்கியமான பிரச்சனைகளுக்கு மட்டும் பேசுறது, தனக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நக்கலாக நையாண்டியோட கடந்து போகிறதுன்னு ரொம்பவே கான்ஃபிடென்ட்டோட இருக்கிறாரு. இவரோட கான்ஃபிடென்ட்டை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ஒன்று விஜய் அவர்களை ஜெயிக்க வைக்கும், அப்படி இல்லாட்டினா பெரும்பான்மையான வாக்கு சதவீதத்தோட அவரை எதிர்க்கட்சி தலைவராக மாற்றும்.
அப்படின்னு பெரிதும் எதிர்பார்க்கப்படுது. இந்த பிரசாந்த் கிஷோர் விஷயத்தில் இன்னொரு சர்ச்சையும் இருக்குது. கிட்டத்தட்ட அவருக்கு கோடி கணக்கில் சம்பளம் கொடுக்கறதா சொல்லப்படுது. இது ஒரு முதலீடு மாதிரி தான் பார்க்கப்படுது. இத்தனை கோடி ரூபாய் கொடுத்து ஒருத்தர்கிட்ட வேலை செய்ய சொல்லி அரசியல் பண்ணும்போது போட்ட காசை எடுக்கணும் அப்படிங்கிற மனநிலை தான் எல்லாருக்குமே இருக்கும். அப்போ விஜய் அவர்களும் மற்ற அரசியல்வாதிகள் போல தான் இருக்க போகிறாரா, இல்லை மக்கள் தனக்கு கொடுத்த பணத்தை திரும்ப மக்களுக்காகவே செலவு பண்ணுறதுக்காக அவர் இந்த முயற்சியால் கையில் எடுத்திருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி தான் இந்த பிரசாந்த் கிஷோர் விஷயத்தில் அதிகமாக கேட்கப்பட்டுட்டு வருது. இதில் எது சரின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.